தமிழகத்தின் அனைத்து பகுதிகளிலிருந்தும் அரசு பேருந்துகள் வழக்கம் போல தங்குதடையின்றி இயங்குவதாக புரிந்து கொள்ள முடிகிறது. நெல்லையிலிருந்து தகவல்களோடு அறிவரசு இணைகிறார். அறிவரசு, அங்கு அரசு பேருந்துகளின் இயக்கம் எந்த அளவுக்கு இருக்கு? எல்லா பகுதிகளுக்கும் வழித்தடங்களுக்கும் பேருந்துகள் இயக்கப்படுகின்றனவா?
அதாவது நெல்லை அரசு போக்குவரத்து கழகத்தை பொறுத்தவரையில் நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களை உள்ளடக்கியது. இங்கிருந்து தினசரி வந்து சுமார் 1660 பேருந்துகள் வந்து இயக்கப்பட்டு வருகின்றன. இன்று காலை வந்து ஒவ்வொரு, அதாவது இந்த 4 மாவட்டத்தையும் சேர்த்து வந்து கிட்டத்தட்ட 1107 பேருந்துகளை வந்து இயக்கப்பட வேண்டும். இந்த 1107 பேருந்துகளும் இன்னைக்கு வந்து காலை அதிகாலை 6 மணி நிலவரப்படி வந்து இயக்கியிருக்கிறாங்க. அதில் வந்து நெல்லை மாவட்டத்தில் பொறுத்தவரையில் நெல்லை மாவட்டத்தில் வந்து மொத்தம் வந்து 236 பேருந்துகள் வந்து காலையில் இயக்கணும். அந்த பேருந்துகளும் அதே மாதிரி வந்து தென்காசியில் வந்து 157 பேருந்துகளும் அதே மாதிரி தூத்துக்குடியில் 226 பேருந்துகளும் வந்து இயக்கப்பட்டிருக்குது. கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை கன்னியாகுமரி மாவட்டத்தில் 488 பேருந்துகள் வந்து இயக்கப்பட்டு வருகிறது. நெல்லையில் வந்து கிட்டத்தட்ட அதாவது நெல்லை மாவட்டத்தில் உள்ள 7 பணிமனைகள், அதே மாதிரி வந்து தென்காசியில் 4 பணிமனைகள், அதே மாதிரி தூத்துக்குடியில் வந்து 7 பணிமனைகள், கன்னியாகுமரியில் வந்து 12 பணிமனைகள். இந்த பணிமனைகள்ல இருந்து அனைத்து பேருந்துகளும் இப்போ வந்து இயக்கப்பட்டு வருகின்றன. ஆனால் இந்த மாவட்டங்களில் வந்து பேருந்துகளில் வந்து பயணிகள் எண்ணிக்கை வந்து சற்று குறைவாக தான் இருக்கும். காலை 6 மணியிலிருந்து 8 மணி வரை பயணிகளின் எண்ணிக்கை வந்து குறைவாக இருக்கும்னு இங்குள்ள கடைக்காரர்கள் சொல்றாங்க. இப்போ இங்குள்ள கடைக்காரர்கிட்ட கேட்கலாம். சார், நீங்க எத்தனை மணிக்கு கடை திறந்தீங்க? எத்தனை மணியிலிருந்து பேருந்துகள் இயக்கப்பட்டு வருது?
நாங்கள் 3:45லேருந்து திறந்துருக்கோம் சார். 3:45லேருந்து தூத்துக்குடி வண்டி வந்துட்டு தான் இருக்குது. எல்லா வண்டியுமே வந்துட்டு தான் இருக்குது.
ஏன்னா பயணிகள் கூட்டம் எப்படி இருக்குது?
இப்போ கொஞ்சம் கம்மியாக இருக்குது, போக போக கொஞ்சம் ஜாஸ்தியாக வரும். ஏன்னா இப்போதைக்கு வரக்கூடிய கூட்டங்கள் கம்மியாக தான் இருக்கும். இன்னும் கொஞ்சம் நேரம் ஆக ஆக தான் கூட்டங்கள் ஜாஸ்தி வரும்.
அதாவது திருநெல்வேலி மாநகரத்தை பொறுத்தவரையில் அதே மாதிரி வந்து மாநகர பேருந்துகள், இந்த மாவட்டத்தில் உள்ள அனைத்து மாநகர பேருந்துகளும் அதே மாதிரி வந்து தனியார் பேருந்துகளும் வந்து இந்த நெல்லை மாநகரத்திலிருந்து எல்லா இடங்களுக்கும் இன்று காலை முதலே செயல்பட்டு வருகிறது. கிட்டத்தட்ட இந்த திருநெல்வேலி போக்குவரத்து மண்டலத்தில் உள்ள இந்த 4 மாவட்டங்களிலும் 100% போக்குவரத்து வந்து காலையில் தொடங்கப்பட்டதாக அதன் அதிகாரிகள் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க.
அறிவரசு, இப்ப அங்க போக்குவரத்து ஊழியர்கள் வேலை நிறுத்தம் இருக்கா? மாற்று சங்கத்தை சார்ந்தவர்கள், அந்த விவரங்கள் என்ன? இல்ல அனைவருமே வந்து பணியில இருக்கிறாங்களா?
அதாவது நெல்லை அரசு போக்குவரத்து கழகத்தில் ஒரு 12% பேர் வந்து வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டதாக முதல் கட்ட தகவல்கள் வந்து வெளியாக இருக்குது. என்றாலும் மாற்று ஷிப்டில் உள்ளவங்க அவங்களையும் வந்து இப்பொழுது போக்குவரத்து கழகத்தினர் வந்து ஈடுபடுத்தியதுனால காலையில் வந்து எல்லா அரசு போக்குவரத்து கழகத்தில் உள்ள பேருந்துகளும் தான் இயக்கப்பட்டு வருகிறது. இன்று காலையில் வந்து சுமார் 8 மணிக்கு மேலே தான் எத்தனை பேர் வந்து வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டிருக்காங்க, புதிய ஓட்டுநர் நடத்துனர் எடுக்கப்பட வேண்டுமா என்ற நிலைமை தெரியும். இன்று காலையில் வந்து அனைத்து பேருந்துகள்லையும் வந்து அரசு போக்குவரத்து கழகத்தை சார்ந்த ஊழியர்கள் தான் வந்து இந்த வேலையில வந்து ஈடுபட்டு இருக்கிறாங்க. அதனால வேலை நிறுத்தத்தில் எத்தனை சதவீதம் என்பது இன்னும் சற்று நேரத்தில் தான் தெரிய வரும்.
இப்போ வேலை நிறுத்தம் அறிவிச்சிருந்தாங்க சில அமைப்புகளை சார்ந்தவர்கள். அதன் காரணமாக இன்னைக்கு பயணிகள் வந்து பேருந்து இயங்காதுங்கிற ஒரு எண்ணத்துல வருவதனுடைய எண்ணிக்கை கம்மியா இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா? இல்ல இயல்பாவே இன்னொரு 8 மணிக்கு மேலதான் அங்க கூட்டம் வரும், இயல்பு நிலையில தான் இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாமா?
அதாவது இயல்பா வந்து காலையில பார்த்தீங்கன்னா ஒரு 7 மணியிலிருந்து 9 மணி 10 மணி வரை தான் அதிக அளவில் கூட்டம் வரும். அதில் வந்து குறிப்பாக பார்த்தீங்கன்னா அரசு அலுவலகத்துக்கு செல்லக்கூடியவங்க, அந்த மாதிரி பள்ளி கல்லூரிகளுக்கு செல்லக்கூடியவங்க, இவங்கெல்லாம் வந்து 8லேருந்து ஒரு 9 மணி வரை தான் அதிகபட்சமாக அந்த பேருந்து நிலையத்துக்கு வருவாங்க. காலையில் வந்து வழக்கமாகவே வந்து இந்த கன்னியாகுமரி, அதே மாதிரி திருநெல்வேலி, தூத்துக்குடி பகுதிகளில் வந்து போக்குவரத்துக்கு வரக்கூடிய அந்த பயணிகள் எண்ணிக்கை குறைவாகத்தான் இருக்கும். இதை பற்றி ஆனால் இன்னைக்கு பொறுத்தவரையில் ஒரு 10% பயணிகள் எண்ணிக்கை வந்து குறைஞ்சிருக்கதா சொல்கிறாங்க. இதை பற்றி இந்த டைம் கீப்பர்ட்ட கேட்கலாம். சார், காலையில் எத்தனை மணிக்கு மக்கள் வருவாங்க? இப்போ கூட்டம் குறைவாக இருக்கா அதிகமாக இருக்கா சார்?
இது எப்போதும் போல் இல்லை. எப்போதும் வந்து கொஞ்சம் 10 டிக்கெட் 15 டிக்கெட் வண்டியில் போகும். இப்போதைக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது.
எத்தனை மணிக்கு வந்து இந்த பேருந்து நிலையத்தில் வந்து கூட்டம் அதிகமாக இருக்கும்?
அது 8 மணிக்கு மேலே ஸ்டாப்புகள் பூரா வருவாங்க. பேங்கு ஸ்டாப்பு, டீச்சரு, வாத்தியார் எல்லாம் 8 மணி, 7:30லேருந்து 9 மணி வரைக்கும் நல்லாயிருக்கும் ரஷ்ஷாக இருக்கும்.
இப்போ இந்த வேலை நிறுத்தத்தினால இப்போ வந்து இந்த பயணிகள் எண்ணிக்கை குறைவாக இருக்குதுன்னு நீங்கள் பார்க்குறீங்களா?
இல்லை இல்லை, இனிமேல் தான் வரும். வேலைக்கு போகிற ஆட்கள் இனிமேல் தான் வருவாங்க. இது வந்து எப்போதும் ரெகுலராக போகிறது.
இப்போ இங்கே உள்ள அந்த கண்காணிப்பாளர் வந்து சொல்றது வந்து வழக்கமாகவே இந்த நேரத்தில் இவ்வளவுதான் கூட்டம் இருக்கும், இந்த வேலை நிறுத்தம் அனௌன்ஸ்மெண்ட் நான் பண்ணதுனால எந்த விதமான பாதிப்பு இல்லைன்னு சொல்றாங்க.
நன்றி அறிவரசு, அங்கிருந்து விவரங்களை வழங்கியமைக்கு. நெல்லையில் முழுமையாக போக்குவரத்து சீரான அடிப்படையிலேயே நடைபெறுகிறது என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.